பஞ்சாங்கத்தை இன்றே தொகுத்து வழங்கிட்டு இருக்கிறேன். முழுமையாக போர் அடிக்காமல் மேட்டருக்கு போயிடுவோம். ஏன்னா ஒரு செய்தி சொல்கிறப்ப நல்ல செய்திகள் வந்து நிறைய பேர் விரும்ப மாட்டேங்கிறாங்க. ஏதாவது ஒரு அதிர்ச்சியான செய்தி, பேய் பிசாசுன்னொன்னே அதை பிடிக்கணும் இதை பிடிக்கணுன்னா அதுதான் நல்லா விரும்பி பார்க்குறாங்க. இதெல்லாம் காலத்தின் சூழ்நிலை, கலிகாலம் இப்படி தான் இருக்கும். அதை பற்றி கவலைப்படல. இருந்தாலும் நம்ம சொல்கிறத செஞ்சுட்டு போவோம். இதுக்கு முன்னாடி ஒரு காணொலியில் ஸ்ரீ வீர அர்ஜுனர் இந்த தத்தாத்திரேயோட சிஷ்யரை பற்றி சொல்லியிருக்கேன். அந்த காணொலி தனியாக அதில் பதிவு பண்ணியிருக்கேன், அதை பாருங்கள். இதுக்கு முன்னாடி 12 ராசிக்கு பஞ்சாங்கம் சொல்லியிருக்கேன். அது வந்து என் live வீடியோவில் போனீங்கன்னா live ஸ்ட்ரீமில் எல்லா வீடியோவும் 12 ராசிக்கும் மார்ச் மாதம் பலன்கள் சொல்லியிருக்கேன், அதை பாருங்கள். அதுக்கு அடுத்தபடியாக இந்த நாளைய பஞ்சாங்கத்தை எப்படியா முழுமையாக சொல்லி முடிச்சிடறேன், அதையும் பாருங்கள். நாளைக்கு வந்து மார்ச் 20ஆம் தேதி, மார்ச் வந்து 4/3/2025 செவ்வாய்க்கிழமை, பஞ்சமி திதி. நாளைக்கு மதியானம் 3:17 முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் சஷ்டி திதி நாளைக்கு ஆரம்பிச்சிடுது. அதுக்கப்புறம் பரணி நட்சத்திரம் நாளைக்கு இரவு 2:37 வரல இருக்குது. நாளைக்கு நைட்டுக்கு அப்புறம் விடிய காலையில் இருக்குது. சித்த யோகம். அவர் வந்து ராகு காலம் வந்து மதியானம் 3:27லேருந்து 4:57 முடிய. யமகண்டம் வந்து 4:57லேருந்து 9:26லேருந்து 10:56 வரலும். யமகண்டம் வந்து கரெக்டாக 9:26லேருந்து 10:56 ரைட்டு. சுபஹோரைகள் காலைல 10:56லேருந்து 11:26 வரலும். அதுக்கப்புறம் வந்து 12:26லேருந்து 1:26 வரலும். அதுக்கப்புறம் வந்து பிற்பகல் வந்து 4:57லேருந்து 6:27 முடிய. அப்புறம் வந்து நைட்டு வந்து 7:27லேருந்து 8:27 வரையும். சூப்பரான நாள், நல்ல நாள் தான். அதனால் ஒன்றும் இது கிடையாது. நாளைக்கு என்னென்ன செயல்கள் செய்யலாம் அதை பற்றி நம்ம இப்போ கொஞ்சம் ஒரு சின்ன இதை பார்க்கலாம். நாளைக்கு செவ்வாய் வருவாய். சில பேர் வந்து செவ்வாயை பற்றி சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு வசந்தால் நான் கல்வி தெய்வம். இன்னைக்கு காலைல கூட அந்த மாணவர்கள்லாம் பரீட்சை எழுதுறதுக்காக ஒரு சின்ன காணொளி போட்டிருந்தேன். வாழ்த்துக்கள் தெரிவித்து ஓம் சரவணபவன திருமந்திரத்தை சொல்லுங்கள், அப்புறம் வாணியாய நமகன் ஒரு திருமந்திரத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தேர்வு எழுதும் மாணவர்களுக்காக சொல்லியிருந்தேன். அந்த காலையில் ஏஞ்சோன்னே அந்த 4:30 மணிக்கு ஏஞ்சோன்னே.
உடனே ஃப்ரெஷ்ஷப் பண்ணிவிட்டு இந்த மந்திரம் சொல்லிட்டு படிச்சுட்டு அது தேர்வுலாம் நல்லா சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நாளைக்கு சிறப்பான நாள் தான். அதனால் வந்து உங்கள் இஷ்டப்படி அது நல்லதே நடக்கும். செவ்வாய்க்கிழமை அமோகமான நாள். சில பேர் சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க. அருமையான நாள். நாளைக்கு கடந்திருக்க சிறப்பான நாள். செவ்வாய்க்கிழமை மத்தியானம் 12லேருந்து 1 மணிக்குள்ளார கடனை தீர்த்துக்கலாம். ஆப்ரேஷன் செய்து குழந்தை பருவத்துக்கு ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணியிருந்தா நாளைக்கு வந்து பரணி நட்சத்திரம் 1 மணிலேருந்து 2 மணி வரலாம். மிதுன லக்னம். ஆப்ரேஷன் செய்து குழந்தை பருவுக்கு சிறப்பான நாள். அதனால் வந்து அதை பஞ்சாங்கப்படி அதில் இருக்குது. எல்லாம் உள்ள இறைவன் இந்த காணொலியை பார்க்கின்ற அனைவருக்கும் சகல நல்ல சௌபாக்கியம் கொடுத்து எல்லா அருளையும் கொடுத்து எல்லாம் உள்ள இறைவனை கேட்டுக்கொண்டு உங்களிருந்து விடுவது ஆஃபீஸில் லீவு போட்டோம். உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். நல்லா மாணவர்கள்லாம் நல்லா பரீட்சை எழுதணும். அவங்கவுங்க திறமையில நல்லா வரணும், நல்லா மார்க் எடுக்கணும். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கும் எனக்கு சேர்த்து வேண்டிக் கொண்டு உங்களது விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.